மயிலாடுதுறையில் மாநில அளவிலான கராத்தே மற்றும் சிலம்ப போட்டி நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்பு. கராத்தே அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக மயிலாடுதுறையில் மாநில அளவிலான கராத்தே மற்றும் சிலம்ப போட்டிகள் நடைபெற்றது. இலங்கையில் இருந்து வந்திருந்த கராத்தே மாஸ்டர்கள் யசோதரன் மற்றும் சூசைநாதர் ஆகியோர் போட்டிகளை துவக்கி வைத்தனர். கராத்தே போட்டியில் சண்டை பிரிவு மற்றும் கட்டா பிரிவு ஆகிய இரண்டு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. சிலம்ப போட்டிகளில் தனித்திறமை மற்றும் தொடுமுறை ஆகிய இரண்டு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் போட்டிகளில் பங்கேற்றனர். எட்டு வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ளவர்களுக்கென்று தனியாக போட்டியும், பதினைந்து வயது முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்டவருக்கான போட்டிகளும், பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டோர் என்று மூன்று வயது பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. ஏராளமான போட்டியாளர்கள் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு மாஸ்டர் தயாளன் தலைமையிலான குழுவினர் பரிசுகளை வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.